வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருள்கள் இருக்கின்றன. ஒரு சுற்றுலா விடுதியை இலக்கு வைத்து 7 பேரை படுகொலை செய்வதற்கு மேற்கொள்ளப்பட்ட ஒரு முயற்சி காவல்துறை அதிபர் என்று சொல்லப்படுகின்ற ஒலுகொடவால் இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும், பல்வேறுபட்ட குற்றச் செயல்களை மறைப்பதற்காகவே திருகோணமலையில் இந்த புத்த சிலை வந்திருக்கிறது தெரிவித்திருக்கிறார் அனுரகுமார திசநாயக்கா. இவை தொடர்பான தகவலையும், தமிழரசு கட்சியோடு பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கிறது, என்ன அங்கே பேசப்பட்டிருக்கிறது, முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா என்பன தொடர்பாகவும் நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இன்னும் பல செய்திகளும் இருக்கின்றன. வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது முழுமையான விடயத்துக்கு வரலாம். என்னவென்று சொன்னால், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து தங்குகின்ற ஒரு சுற்றுலா விடுதி. இந்த சுற்றுலா விடுதி ஒரு குறிப்பிடப்பட்ட ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட குற்ற கும்பலால் இலக்கு வைக்கப்படுகிறது. இந்த இலக்கு ஒலுகொட என்று சொல்லப்படுகின்ற காவல்துறை அதிகாரியின் காதுகளுக்கு இரகசியமாக வந்து சேர்கிறது. இரகசியமாக வந்து சேர்ந்த அந்த தகவலை வேறு யாருக்கும் தெரிவித்தால் இந்த விஷயம் வெளியேறிவிடும். கருப்பு ஆடுகள் பல காவல்துறைகள் இருக்கின்றன. எனவே இவை வெளியே விஷயங்கள் கசிந்துவிடும். எனவே அவற்றை வைத்துக்கொண்டு தனக்கு நம்பிக்கையான ஒரு சிலரை அழைத்து கொண்டு ரகசிய தகவல் திரட்டும் பணிகளை ஈடுபட்டிருக்கிறார் ஒலுகொட. ஒலுகொடவின் அந்த ரகசிய திட்டத்தின்படி ஒரு வீடு சுற்றி வளைக்கப்படுகிறது. அந்த வீட்டிலிருந்து ஒரு நபர் தப்பியோட இன்னும் ஒரு நபர் அங்கிருந்து கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து ரிவால்வர் ரக துப்பாக்கி ஒன்று கைப்பற்றப்படுகிறது. அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணையில் ஒரு கைக்குண்டு ஒன்றும் ஒரு இடத்திலே மறைத்து வைக்கப்பட்டிருந்த கைக்குண்டு கண்டுபிடிக்கப்படுகிறது. இவற்றின் அடிப்படையில் தான் திடுக்கிடும் பல சம்பவங்கள் வெளிவந்திருக்கின்றன. அந்த ஹோட்டலை நடத்தி வருகின்ற அந்த உரிமையாளர் அன்றைய தினம் ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டம் ஒன்றினை அங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார். அந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் வைத்து அந்த உரிமையாளரை சுட்டு கொண்டு விட்டு அவர்களது குடும்பத்தைச் சேர்ந்த 7 நபர்களையும் கொலை செய்யும் ஒரு திட்டத்தோடு ஆமிச்சூட்டி என்று சொல்லப்படுகின்ற ஹரக்கட்டாவின் மிக நெருங்கிய நண்பர் என்று சொல்லப்படுகின்ற முன்னர் இராணுவத்தில் இருந்த இந்த ஆமிச்சூட்டி தான் இவற்றை வழிநடத்தி இருக்கிறார் என்கின்ற தகவலும் வெளிவந்திருக்கிறது. ஆமிச்சூட்டி யார் என்று சொன்னால், இராணுவத்தில் இருந்து கொண்டு KDH வாகனத்திலே போதைப்பொருள் கடத்திய வேளையில் அவர் பிடிபட்டு வழக்கில் இருந்த வேளையில் வழக்கில் இவர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில் தப்பியோடி வெளிநாடொன்றிலே வாழ்ந்து வருகிறார். ஹரக்கட்டாவின் மிக நெருங்கிய சகா என்று சொல்லப்படுகின்ற இந்த நபரால் தான் இந்த தாக்குதல் திட்டமிடப்பட்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த குடும்பத்தை கொலை செய்து அந்த விடுதியை நிர்மூலமாக்குவதுதான் இவர்களது வேலையாக இருக்கிறது. என்னன்னு சொன்னால், அவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு விட்டு இருக்கின்ற கைக்குண்டை அந்த குடும்பத்தின் மீது வீசி எறிந்தால் அந்த குடும்பம் சிதறடிக்கப்படும் என்று இவர்கள் கருதி இருக்கிறார்கள். அவற்றின் பின்னணியில் பார்க்கின்ற வேளையில் இலங்கை இப்பொழுது சுற்றுலா பயணிகளை கவர்ந்தெழுக்கின்ற ஒரு நாடாக மாறியிருக்கிறது. பல்வேறுபட்ட சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்த வண்ணம் இருக்கிறார்கள். எனவே இந்த சுற்றுலா விடுதி மீது தாக்குதல் நடத்துவது இரண்டு காரணங்களுக்காக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, இந்த குடும்பத்தை பழிவாங்குகின்ற நோக்கம், மற்றும் ஒன்று இந்த சுற்றுலா பயணிகளை அச்சுறுத்துகின்ற நோக்கமாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே இவை தொடர்பாக செயற்பட்டு பாரிய ஒரு குற்றச்செயலை தடுத்த ஒலுகொடு அவர்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா பாராட்டுக்களை தெரிவித்திருக்கின்றார் என்கின்ற செய்தியும் இப்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அது தவிர இப்பொழுது இந்த வெளிநாடுகளிலிருந்து சுற்றுலா வருகின்ற சுற்றுலா பயணிகள் என்ன செய்கிறார்கள் என்றால், வாகனங்களை வாடகைக்கு எடுத்து ஓடித் திரிகிறார்கள். அவ்வாறு ஓடுகின்ற அந்த சுற்றுலா பயணிகள் இனிமேல் அவர்கள் ஓடுவதாக இருந்தால் தகுந்த சாரதி அனுமதி பத்திரத்தோடு தான் வாகனங்கள் எடுக்க வேண்டும் என்பதாகவும், முச்சக்கர வண்டிகளை அவர்கள் ஓட முடியாது என்பது போன்றும் இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முச்சக்கர வண்டி மற்ற வாகனங்கள் போல் அல்ல, கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கும். எனவே அவற்றுக்கான அனுமதி பத்திரங்கள் இல்லாது முச்சக்கர வண்டிகளை யாரும் வாடகைக்கு எடுத்து நீ ஓட முடியாது என்கின்ற தகவல் இப்பொழுது அரசாங்க தரப்பால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் பல்வேறுபட்ட விபத்துக்களை தடுப்பதற்கு அவை உதவியாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நாளை 21ஆம் திகதி, உங்கள் பலருக்கு தெரியும், 21ஆம் திகதி நுகேகொடவிலே பெரும் போராட்டம் ஒன்று இடம்பெறப் போகிறது. எதிர்க்கட்சிகள் என்று சொல்லப்படுகின்ற தரப்பால் இவை முன்னெடுக்கப்படுகின்றன. ஆனால் நாமல் ராஜபக்ச தரப்பு மட்டுமே அதிலே பங்கு பெறுகிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் நாளைய தினம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருவார்கள் என்றும், எனவே போக்குவரத்துகள் எல்லாம் இப்பொழுது சிறிது சிறிதாக மாற்றங்களை கண்டு வருகின்ற இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது பாராளுமன்றத்திலே அனுரகுமார திசாநாயக்கா உரையாற்றியிருந்தார். அந்த உரையில் தெரிவிக்கப்பட்ட விடயங்கள் ஒரு சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதாவது என்ன தெரிவித்திருக்கிறார் என்று சொன்னால், பல்வேறுபட்ட குற்றச் செயல்களை செய்தவர்கள் அவற்றை மடைமாற்றுவதற்காக பல்வேறுபட்ட தந்திரோபாயங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். அவற்றில் ஒன்றுதான் திருகோணமலையில் வைக்கப்பட்ட இந்த புத்த சிலை. அதாவது போதைப் பொருள் அழிப்பு என்று இந்த அரசாங்கம் பெரும் பிரயத்தனம் எடுத்து பல்வேறுபட்ட குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்களுக்கான தண்டனைகளை வழங்கி கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இவற்றை மடைமாற்றி விடுவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்க்கட்சிகள் செய்கின்றன என்பது போன்ற ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். போதைப் பொருளின் பின்னால் பல்வேறுபட்ட அரசியல் பிரமுகர்கள் இருக்கிறார்கள் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் அண்மையிலே அறிவித்திருந்தார். அது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. அப்படியான ஒரு விடயம் பெரும் வெளிச்சத்தில் வந்து கொண்டிருக்கின்ற இந்த நிலையில் அவற்றை திசை மாற்றுவதற்கான ஒரு வேலையாக இப்பொழுது பௌத்தம் கையில் எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் ஜனாதிபதி மிகுந்த காட்டமாக அறிக்கை விட்டிருக்கிறார். அதாவது மதங்களை வைத்துக்கொண்டு இனங்களை கூண்டாடுகின்ற வேலையை முன்னைய அரசாங்கங்கள் எவ்வாறு மேற்கொண்டதோ அவ்வாறான செயற்பாடை தமது அரசாங்கம் மேற்கொள்ளாது என்பது போன்று தெரிவித்திருக்கிறார். எனவே இவை தொடர்பாக தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதோடு, உங்கள் பலருக்கு தெரியும் இந்த தாஜுதீன் கொலை. தாஜுதீன் இயற்கை மரணம் அல்ல, அது ஒரு விபத்து அல்ல, அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். இப்பொழுது பல்வேறுபட்ட கடற்படை அதிகாரிகளிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், பிரதீப் எக்லிகொட மரணம் தொடர்பாகவும், பல்வேறுபட்ட காணாமல் போதல்கள் தொடர்பாகவும், பல்வேறுபட்ட ஊடகவியலாளர்களின் கொலைகள் தொடர்பாகவும் விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பித்து நடந்து கொண்டிருக்கின்றன. அது தவிர ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தொடர்பான தாக்குதல் சூத்திரதாரிகளும் இப்பொழுது பிடிபட்டு விட்டார்கள் என்பது போன்றே கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த விசாரணைகளை திசை திருப்புவதற்காகவும் இவ்வாறான செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றது என்று தெரிவித்து, அவ்வாறான ஒரு செயற்பாடுதான் நாளை அரங்கேற இருப்பதாகவும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட ஊடகங்களில் சிங்கள நண்பர்கள் தெரிவித்து வருகின்ற பின்னூட்டத்தை வாசிக்கின்ற வேளையில் பல்வேறுபட்ட விடயங்கள் புலனாகின்றன. என்னவென்று சொன்னால், இது தமக்கு தேவையில்லாத விடயம் என்றும், தாங்கள் இப்பொழுது நல்லதொரு பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் என்றும், அவற்றை பொறுக்காத எதிர்க்கட்சி இவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது போன்றும் அவர்கள் பின்னூட்டங்களை எழுத ஆரம்பித்திருக்கிறார்கள். அரசாங்கத்தை போட்டு திட்டி தீர்க்கிறார்கள். அது தவிர இந்த பௌத்த பிக்குகள் நடந்து கொள்கின்ற முறைமைகள் தொடர்பாக சகோதர மொழி பேசுபவர்கள் தங்களது கருத்துக்களை பகிரங்கமாக தெரிவித்திருக்கிறார்கள். மதத்தை வைத்து பல்வேறுபட்ட செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. மதம் ஒரு மனிதனை மனிதனாக வாழ உருவாக்கப்பட்டதுதான் மதம் என்று சொல்வார்கள். இவர்கள் மதம் பிடித்த மதவாதிகளாக இருக்கிறார்கள் என்பது போன்றும் பலர் கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற அதே வேளையில் ராஜாங்கன சுந்தா ரத்தின தேரர், இவரை நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். இவரும் ஒரு பௌத்த துறவி இந்த புத்த சிலைக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். எனக்கு பயம் இல்லை, எனக்கு என்ன வேணுமானாலும் செய்துவிட்டு நீங்கள் போகலாம் என்பது போன்று அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். பௌத்த துறவிகள் அரசியலுக்குள் வரக்கூடாது, பௌத்தர்கள் சமயம் போதிக்கின்ற செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டுமே ஒழிய இல்லாத ஒரு இடத்தில் ஒரு புத்த சிலையை கொண்டு வந்து நிறுவ முடியாது என்பது போன்று அந்த தேரர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நாமல் ராஜபக்ச தொடர்பாக நேற்றைய தினம் பல்வேறுபட்ட கருத்துக்கள் வெளியிடப்பட்டிருந்தன. அவரது சட்டத்தரணி பதவி தொடர்பாக சட்டத்தரணி படிப்பினை மேற்கொள்வதற்காக சிட்டி ஆஃப் லண்டன் என்று சொல்லப்படுகின்ற யூனிவர்சிட்டியிலே அவர் அந்த படிப்பினை மேற்கொண்டிருந்தார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இவர் லண்டனிலே தங்கியிருந்த காலத்தில் 2006 தொடக்கம் 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இவர் தங்கியிருந்தார் என்று சொல்லப்படுகின்ற விடுதி ஒரு ஈழத்தமிழருக்கு சொந்தமான விடுதி என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் பல்வேறுபட்ட தகவல்கள் இலங்கையிலிருந்து இயங்கி வருகின்ற ஒரு புலனாய்வு செய்தித்தளத்திலே பகிரங்கமாக வெளியிடப்பட்டிருக்கிறது.
அதிலே அவர்கள் பல்வேறுபட்ட விசாரணைகளை பல்வேறுபட்ட கோணத்திலே மேற்கொண்டிருக்கிறார்கள் புலனாய்வு பத்திரிகை. எனவே அவர்கள் புலனாய்வு தொடர்பான அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறார்கள். தங்களுக்கு கிடைக்கப்பெற்ற தகவல், தாங்கள் சேகரித்த தகவல்களை வைத்துக்கொண்டு அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற கருத்துக்களின் படி அந்த ஹோட்டலிலே முன்னர் வேலை செய்த பணியாளர்கள், அந்த ஹோட்டலிலே முன்னர் இருந்த மேலாண்மையாளர், அந்த பல்கலைக்கழகத்தில் இவரோடு கூட படித்த ஒரு சில சக மாணவர்கள் போன்றவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட வேளையில் அங்கே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற அந்த பட்டப்படிப்பு தேர்விலே இவர் சித்தி அடையவில்லை என்கின்ற தகவல் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. அதே வேளையில் இவர் தங்கியிருந்த அந்த விடுதியிலே இவருக்கு எந்த விதமான பணங்களும் வசூலிக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அப்படியானால் ஒரு ஈழத்தமிழர் இந்த மஹிந்த ராஜபக்சவின் பின்னணியிலே லண்டனிலே இருந்து செயற்பட்டிருக்கிறாரா என்கின்ற தகவலும் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. அது தவிர இவர் இலங்கை சட்ட கல்லூரியிலே பரீட்சை எழுதுகின்ற போது அதி விசேஷ சித்திகளை பெற்றிருக்கிறார். அப்படியானால் இவ்வாறான இந்த பரீட்சை லண்டனிலே இடம்பெற்ற வேளையில் அதிலே இவர் சித்தி அடையவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற வேளையில் இவருக்கு இன்னொருவர் உதவி செய்தார் என்று இவரோடு கூட தேர்வெழுதிய ஒரு மாணவன் தெரிவித்த கருத்துக்கள் இப்பொழுது வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்திருக்கிறது. எனவே இவர் யாரோ ஒருவருட உதவியோடு, யாரோ இருவர் அங்கே இந்த வினாத்தாள்கள் தொடர்பாக பேச்சுக்களை பேசியிருந்தார்கள் என்று அந்த மாணவன் வெட்ட வெளிச்சமாக தெரிவித்திருந்தான். எனவே அப்படியானால் இந்த பரீட்சை வினாத்தாள் ஏற்கனவே நாமல் ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்டு அவை ஒழுங்குபடுத்தப்பட்டு அவற்றின் அடிப்படையிலே தான் இவர் பரீட்சை எழுதி பாஸாகி இருக்கிறாரா என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவற்றுக்கு நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிற கருத்து நாளை இவற்றுக்கான பதில் கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் மஹிந்த ராஜபக்சவும் இப்பொழுது களமிறங்கி இருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை இடம்பெற இருக்கின்ற அந்த பேரணியில் அவரும் பங்கு பெற இருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட ஊழல்வாதிகள், பல்வேறுபட்ட நிலையில் அரசாங்கத்தை கொண்டு வந்து நிறுத்தியவர்கள், பல்வேறுபட்ட கடன் திட்டங்களை நடைமுறைப்படுத்தி நாட்டை வங்குரோத்து நிலைமைக்கு கொண்டு சென்றவர்கள், மக்களை வரிசையில் விட்டவர்கள், மக்களை பட்டினி சாவுக்கு உட்படுத்தியவர்கள் நாளை நடத்தப் போகின்ற இந்த பேரணியில் எவ்வாறானவர்கள் பங்கு பெறப் போகிறார்கள் என்பதை நானும் பார்க்க ஆவலாக இருக்கிறேன். நீங்களும் ஆவலாக இருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். சரி, அடுத்த விடயத்துக்கு வரலாம். அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால், அனுராதபுரத்தில் வனவிலங்கு பாதுகாப்பு அதிகாரிகள் ஒரு கப்புவாவின் வீட்டை சோதனையிடுறாங்க. ஒரு பன்சலை ஒன்றை வச்சு பராமரித்து வருகின்ற ஒரு கப்புவாவின் வீட்டை சோதனையிட வராங்க. ஏதோ ஒரு தகவல் அவங்களுக்கு கிடைத்திருக்கும் போல இருக்கு. சிங்கள ஊடகங்கள் எப்படி தகவலை வெளியிட்டிருக்குன்னு சொன்னால், கோடீஸ்வர கப்புவா கைது என்பது போன்றுதான் சிங்கள ஊடகங்கள் இந்த கருத்துக்களை பகிர்ந்திருக்கின்றன. எனவே என்னதான் இடம்பெற்றிருக்குன்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி பார்த்தா, அதாவது அவற்றை வீட்டை சோதனையிட வந்திருக்கிறோம்னு சொல்லி இந்த வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்த வேளையில் வாங்கோ செக் பண்ணுங்கோ என்றது போன்று இவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அப்படி போய் செக் பண்ணின வேளையில் ஒரு பேரலுக்குள்ள 6 ஆமைகள் உயிரோடு இருந்திருக்கு. ஒவ்வொரு ஆமையும் வித்தியாசமான தன்மை கொண்ட ஆமையாக இருந்திருக்கு. இது என்னென்னு அவங்க கேட்ட வேளையில் வயலுக்குள்ள வந்ததை பிடிச்சி வச்சிருக்கிறோம், இப்போ டிராக்டர் வருகுது, அவற்றை கொண்டே ஆற்றுல விட போகிறோம் என்பது போன்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்திருந்த ஒரு பேரலை செக் பண்ண வேளையில் 16 ஆமை முட்டைகள், இந்த ஆமை தான் முட்டை இட்டுட்டு என்றது போன்று அவர் கதையை சொல்லியிருக்கிறார். சரி, அப்போ உங்களோட வீட்டை சோதனையிடுவோம் என்று வீட்டை சோதனையிட்ட வேளையிலே 50 லட்சம் ரூபாய் பணம், ஒவ்வொன்றும் 500 ரூபாய் நோட்டுகளாக அவரது வீட்டிலே இருந்திருக்கின்றன. அது தவிர ஃப்ரிட்ஜை சோதனையிட்ட வேளையில் முள்ளம்பன்றி இறைச்சி, உடும்பு இறைச்சி, ஆமை இறைச்சி, மான் மலை இறைச்சி என்று இறைச்சி வகைகளாக அந்த ஃப்ரிட்ஜில் இருந்திருக்கு. அதாவது உங்களுக்கு தெரியும், சிங்களவர்கள், சிங்கள மொழி பேசுகின்றவர்கள் இந்த ஆமை இறைச்சியை சாப்பிட மாட்டார்கள். அப்படியானால் இவை யாருக்கு வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்ட வேளையில் பெரிய துறவி என்று சொல்லப்படுகின்ற, பெரிய தேரர் என்று சொல்லப்படுகின்ற ஞானசார தேரருக்கு இந்த இறைச்சிகள் பிடிக்கும், எனவேதான் அவருக்கு தானம் கொடுப்பதாக நாங்கள் வைத்திருக்கிறோம் என்பது போன்று தெரிவித்திருக்கிறார். இவர் யார் என்று சொன்னால் மஹிந்த ராஜபக்சவின் மிக நெருங்கிய ஒருவராக இருக்கின்ற ஒரு கோடீஸ்வர கப்புவா. எனவே தொடர்ந்து அங்கே சோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட வேளையில் பல்வேறுபட்ட நகைகள் அவரது லொக்கரிலிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அது தவிர அவரது கையில் போட்டிருந்த ஒரு காப்பை கழட்டி இருக்கிறார்கள். கழட்டிய வேளையில் தான் இது யானை தந்தத்தில் செய்யப்பட்ட ஒரு காப்பு என்பது தெரிய வந்திருக்கிறது. இது எவ்வாறு உங்களுக்கு வந்தது என்று சொன்னால், இதை பெரிய தேரர் என்று சொல்லப்படுகின்ற ஞானசார தேரர் தனக்கு அன்பளிப்பாக தந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழிலே ஒரு பழமொழி இருக்கிறது, படிப்பது சிவபுராணம், இடிப்பது சிவன் கோவில் என்று சொல்வார்கள். அப்படியான ஒரு சம்பவம் தான் இங்கே அரங்கேறி இருக்கிறது. மக்களுக்கு நன்மை பயக்கின்றோம், மக்களுக்கு நல்லதை செய்கிறோம் என்று சொல்கின்ற இந்த ஞானசார தேரர் இவ்வாறு உடும்பு இறைச்சியும் ஆமை இறைச்சியும் முள்ளம்பன்றி இறைச்சியும் மான் இறைச்சியையும் சாப்பிட்டிருக்கிறார் என்கின்ற விடயம் இப்பொழுது தெரிய வந்திருக்கிறது. எனவே இப்பொழுது அந்த நபர் கைது செய்யப்பட்டு அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எப்படி இருக்கிறது பாருங்கள். சட்டம் தன் கடமையை செய்வது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. சார், இது இப்படி இருக்கின்ற வேளையில் நாளைய தினம் பொது பாதுகாப்புக்கு ஆபத்து என்கின்ற தொனியில் தான் இப்பொழுது பிரச்சனை எழுந்திருக்கிறது. பொது பாதுகாப்பு என்றால் என்ன என்பது தொடர்பாக அறிய நான் ஆவலாக இருக்கிறேன். இந்த பேரணி எப்படி இருக்கும் என்பது தொடர்பான உங்களது கருத்துக்களையும் கருத்தூட்டத்திலே தெரிவியுங்கள், பார்த்துக் கொள்ளலாம். இதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் விடுதியொன்று சுற்றி வளைக்கப்பட்டு அந்த விடுதியிலே ஐஸ் போதைப் பொருள் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருளோடு 8 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பிரதான சூத்திரதாரிகள் என்று சொல்லப்படுகின்ற 2 நபர்கள், இவர்கள்தான் இந்த போதை வஸ்துக்களை யாழ்ப்பாணத்தில் விநியோகிக்கின்ற விநியோகஸ்தர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் உட்பட பலர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் விடுதிகள் சுற்றி வளைக்கப்பட்டு அந்த விடுதியிலிருந்து இந்த நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதோடு அவர்களிடமிருந்து போதைப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இவைகள் தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இன்னும் பல நபர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. போதை இல்லாத ஒரு உலகம் உருவாக வேண்டும் என்றே நானும் பிரார்த்திக்கின்றேன், நீங்களும் பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் எங்கள் எதிர்கால சந்ததிகள் போதை இல்லாத ஒரு கலாச்சாரத்தை சுவாசிக்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் ஆசைப்படுகிறோம். இதே வேளையில் தமிழரசு கட்சியோடு சந்திப்பை மேற்கொண்ட ஜனாதிபதி, இந்த சந்திப்பிலே தமிழரசு கட்சியைச் சேர்ந்த 8 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சுமந்திரன், CVK Sivagnanam போன்றவர்களும் பங்கு பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டிருப்பதாகவும் அரசியல் கைதிகள் விடுதலை தொடர்பாக ஆராயப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 8 அரசியல் கைதிகள் மட்டுமே இப்பொழுது சிறையில் இருக்கிறார்கள் என்றும் அவர்களை விடுதலை செய்வதற்கு ஆவணப்படுத்துமாறும் தமிழரசு கட்சி அவர்களிடம் கேட்டிருப்பதாகவும் எல்லாவற்றுக்கும் ஜனாதிபதி பார்ப்போம், சிந்திப்போம், செயற்படுவோம் என்பது போன்றுதான் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார் என்பது போன்று ராசமாணிக்கன் சாணக்கியன் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அது தவிர பல்வேறுபட்ட கேள்விகள் சுமந்திரனிடம் கேட்கப்பட்டிருந்தன. அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி விலக வேண்டும் என்பது தொடர்பாக தெரிவித்திருந்தீர்களே என்பது தொடர்பாக கேட்ட வேளையில், ஆம், அவர்கள் பௌத்த சிலைகள் அகற்றப்பட்ட வேளையில் அவற்றுக்கு ஆதரவு தெரிவித்து கருத்துக்களை தெரிவித்தவர்கள் அடுத்த நாளே அந்த முகநூலில் இருந்து அவற்றை நீக்கியிருந்தார்கள் என்பது போன்ற கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தன. எனவேதான் அவற்றை நீக்கிய அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி விலக வேண்டும் என்று தான் தெரிவித்ததாக சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். அதே வேளையில் பல்வேறுபட்ட விடயங்கள், ஜனவரியிலே ஒரு அரசியல் சீர்திருத்தம் இடம்பெறும் என்பது போன்றும் பொறுப்பு கூறல் தொடர்பாகவும் பல்வேறுபட்ட வாத விவாதங்கள் இடம்பெற்றிருக்கின்றன என்பது தொடர்பாகவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இப்பொழுது அறிவித்திருக்கிறது. பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்பதை, ஜனாதிபதியின் சந்திப்பின் பின்பாடு என்ன இடம்பெறும் என்பதை நாங்களும் பார்த்துக் கொள்ளலாம். இது இப்படியாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இலங்கையின் தபால் திணைக்களத்திலே பல பொதிகள் வந்து தேங்கி கிடப்பதாகவும் அந்த பொதிகளை ஆராய்ந்த வேளையில் 15 கிலோகிராம் பெறுமதியான 30 கோடி பெறுமதியான போதைப் பொருள் அவற்றிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இவை யாவும் எங்கோ ஒரு நாட்டிலிருந்து தபால் மூலம் இலங்கைக்கு அனுப்பப்பட்டிருப்பதாக கண்டுபிடிக்கப்படுகிறது. போதை வஸ்துக்களை நிறுத்துவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் அவை நிறுத்திய பாடாக இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் தங்காலைக்கு தென்மேற்கு கடற்கரையிலே இன்றைய தினமும் ஒரு படகு பிடிபட்டிருக்கிறது. அதிலே 5 இலங்கையைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இனிமேல் அவை தொடர்பான விசாரணைகள் இடம்பெறுகிற வேளையில் அவற்றையும் பார்த்துக் கொள்ளலாம். நாளை பெரும் எதிர்பார்ப்போடு இருக்கின்ற 21ஆம் திகதி வருகிறது. 21ஆம் திகதி என்ன இடம்பெறப் போகிறது என்பதை அறிந்து கொள்ள ஆவலாக இருக்கின்றோம். நல்லது உறவுகளை, நாளை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.